ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு முப்பத்தஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு அதுக்கு மேலே பிரியாணி செய்யக்கூடிய பாத்திரத்தை வச்சு அதில் ஆயிலை ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டோம். ஸ்பைசஸ் கொஞ்சம் வந்து பொரிஞ்சு வரட்டு. இப்போ வந்து ஆனியனை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம். வச்சுருந்த இந்த ஆனியனை வந்து கையினாலே பிசைஞ்சு விட்றோம். எதுக்குன்னா அப்போ தான் இந்த ஆனியன் வந்து சீக்கிரமாக நமக்கு ஃப்ரை ஆகி கிடைக்கும். இப்போ ஆனியன் எல்லாம் வந்து நம்ம வந்து ஆயிலில் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து கரண்டியாலே நல்லா கிண்டி விடுவோம். கிண்டி விட்டுட்டு இந்த நேரத்துலேயே வந்து கொஞ்சம் ஆனியன் வந்து ஃப்ரை ஆகி வந்த உடனே பச்சை மிளகையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த பச்சை மிளகையும் இந்த ஆனியனையும் நல்லா வந்து கரண்டியாலே நல்லா கிண்டி விடுவோம். கிண்டி விட்டுட்டு இந்த ஆனியன் வந்து கொஞ்சமாக வேகிற அந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்கலாம். உப்பு நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா அப்போ தான் இந்த ஆனியன் கொஞ்சம் கூட சீக்கிரமாக நமக்கு ஃப்ரை ஆகி கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து உப்பை சேர்க்குறோம். இந்த உப்பையும் கலந்துட்டு நல்லா வந்து கரண்டியாலே நம்ம இந்த ஆனியனை வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டுட்டு இந்த ஆனியன் வந்து நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வாரது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். இது இப்போ ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். இந்த நேரத்தில் என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருக்கணும், இல்லைன்னா அடி பத்திரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து உப்பையும் நாங்கள் சேர்த்துட்டோம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டாச்சு. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிறது வரைக்கும் கிண்டிட்டு இந்த நேரத்தில் மல்லி இலையும் புதினா இலையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து கரண்டியாலே கிண்டி வதக்கி விட்டுருவோம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதுக்கு தேவையான பிரியாணிக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த தக்காளி வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த பிரியாணி வந்து அஞ்சு கிலோ அரிசிக்கு தான் நாங்கள் பண்ணுறோம். அரிசி வந்து ஜீரக சம்பா அரிசி தான் நாங்கள் வந்து இதுக்கு எடுத்தோம் பிரியாணிக்கு. அதுக்கு தேவையான உள்ளியும் தக்காளியும் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த தக்காளி பழம் நல்லா வந்து வதங்கியாச்சு. இந்த நேரத்தில் பிரியாணிக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்க்குறோம். இதில் இந்த மசாலா வந்து வேறு எதுவுமே சேர்க்கல. காஷ்மீரி சில்லி பவுடரும் சாதா சில்லி பவுடரும் தான் நம்ம வந்து சேர்க்குறோம். பிரியாணி மசாலா எதுவுமே இதில் வந்து நம்ம வந்து சேர்க்கல. காஷ்மீரி சில்லி பவுடர் எதுக்கு சேர்க்குறோம்னா அந்த ஒரு கலருக்காக தான் நம்ம சேர்க்குறது. இப்போ இந்த மிளகாத்தூளை நம்ம சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டே இருப்போம்.
மிளகாய் தூளுள்ள பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா மட்டனை நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த மட்டன் வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தது தனியாக ஒரு பாத்திரத்தில். அந்த மட்டனை நம்ம வந்து இதில் வந்து இப்போ வந்து சேர்த்துட்டோம். இப்போ வந்து எல்லா மசாலா, தக்காளி, உள்ளி எல்லாம் இந்த மட்டனில் வந்து ஃப்ளேவர் இறங்குறது வரைக்கும் நல்லா வந்து கரண்டியாலே கிண்டி விடுவோம். நிறைய நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம மட்டனை வேக வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து கரண்டியாலே நல்லா வந்து நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் கொஞ்சம் அந்த மட்டனில் சேர்ந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து தயிர் சேர்க்கலாம். இந்த பிரியாணிக்கு எவ்வளோ தயிர் தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம வந்து தயிரை சேர்த்துடலாம். தயிரை சேர்த்துட்டு நல்லா வந்து கரண்டியாலே நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இந்த தயிரும் வந்து மட்டன்லேயும் அந்த மசாலா எல்லாத்துலேயுமே இறங்கி அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கணும். நல்லா கரண்டியாலே கிண்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ரைஸை சேர்த்துடலாம். இந்த ரைஸ் வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறோம். இது வந்து முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு வேக வச்சுருக்கிறோம். இந்த பிரியாணி அரிசியை வந்து ஒரு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறமா தனியாக வேக வச்சு தான் இதில் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்க்கலாம். இந்த தண்ணி என்ன தண்ணினா நம்ம வந்து ரைஸை வடிகட்டுனா அந்த தண்ணியை தான் நம்ம வந்து சேர்க்குறோம். சேர்த்த பாருங்கள், நம்ம நல்ல ஒரு மட்டன் பிரியாணி ரெடி ஆயிட்டு. இது மாதிரி இதே மாதிரி ஸ்டைலில் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து ஃப்ளேவருக்காக மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்து சேர்த்தாச்சுன்னா ஒரு நல்ல மட்டன் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கடைசியில் இந்த பிரியாணியை மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கனமான பாத்திரத்தை தூக்கி வச்சு தம் போட்டால் நல்ல ஒரு சுவையான மட்டன் பிரியாணி நமக்கு ரெடி. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.